ஹாய்.
ஹாய் கைஸ், இப்போ எங்கே வந்திருக்காங்கன்னா தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏதோ தங்கச்சி புள்ள
ஹாய்.
நந்தினி. அப்படியே உள்ளே போகலாமா? வீடு அப்படியே பார்த்துங்க.
போலாம் வாங்க.
குழந்தைங்க மாதிரி நின்னா 7 வயசு குழந்தை ஆகி ஏன்னா அப்படியே தான் வீட்லயே.
இதுதான் என் தங்கச்சி. மூஞ்சி காட்டு.
தங்கச்சி ரொம்ப அழகா இருக்காங்க. தங்கச்சி மூஞ்சிய பாருங்க.
அண்ணா தயவுசெய்து வேண்டாம்ண்ணா.
இப்படி கஜ கஜனா கிடந்த சேர்ல எப்படி போட்டோ பிடிச்சி வச்சு அனுப்பு.
பொண்ணாச்சனா வேண்டாம், அதெல்லாம் இது பண்ணாத, நல்லா இல்லை.
ஆ
இவர் எதுக்கு? இவரோட மாடா?
ஆமா, அவனோட விஜய் பாஸ்கர் சார்.
இல்ல காலத்து இவர் மாதிரி இருக்கானா?
காலை வெற்றி.
சூரியன் மாதிரி.
எல்லாம் வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க.
பொண்ணாச்சனா வேண்டாம், அழைச்சி
போடிங்க.
எடுக்காது மாமா, வேண்டாம் வேண்டாம், எடுக்க வேண்டாம்.
அது வீடியோ எடுக்கிறதுக்கு இது இப்படி பேசுகிறாங்க பாருங்க. எடுக்காது.
Not upload.
Not அப்லோடா? நான் அப்படி தான் அப்லோட்.